நான்கு பாதையில் உயிர்கள் இந்த உலகத்திற்கு வருகிறது. ஒன்று கர்ப்பப்பையிலே இருந்து வருகிறது. அது விலங்கின் கர்ப்பப்பையாக இருக்கலாம், தாயின் கர்ப்பப்பையாக இருக்கலாம். அது சில வாரமாக இருக்கலாம், சில மாதமாக இருக்கலாம். ஆனால் ஒரு வயிற்றிலே இருக்கிற ஒரு கர்ப்பப்பையிலே இருந்து அதில் கருவாகி உருவாகி உயிராகி வருவது ஒரு முறை. கற்பையிலே இருந்து வருகிறது உலகத்திற்கு உயிர் வருவது ஒரு வழி. இன்னொரு வழி முட்டையிலிருந்து வருவது. ஒரு ஓட்டிற்குள் திரவமாக இருந்து திரவம் பிறகு கருவாகி உருவாகி உயிராகி ஓட்டை திறந்து கொண்டு வருகிறது. இது இரண்டாவது முறை. மூன்று, தாவரங்கள் விதை விதையாக இருந்து மண்ணில் விழுந்து மண் தின்று மண்ணை தான் தின்று வெடித்து மண்ணை பிளந்து வெளியேறி வருகிறது. இந்த உலகத்தில் நாம் பார்க்கிற எல்லா தாவரங்களும் மண்ணிலே இருந்து விதையாக வந்தவை, விதையிலே இருந்து வந்தவை. நான்காவதாக ஒன்று இருக்கிறது, கருப்பையிலும் இல்லாமல் முட்டையிலும் இல்லாமல் மண்ணிலும் இல்லாமல் உயிர் பெற்று வருவதும் அது பூமியின் சூட்டில் பிறக்கும் உயிர்கள். மிகச் சரியான அழகிய உதாரணம் ஈசல். ஈசல் முட்டையில் பிறப்பதில்லை. ஈச ஈசலுக்கு விதை இல்லை. மழை பெய்த மாத்திரத்திலேயே மண்ணின் சூட்டில் ஈசல் பிறக்கும். பிறந்த ஈசல் பிறந்த பன்னிரண்டு மணி நேரத்திற்குள் இறந்துவிடும். கிராமத்தில் பழமொழி சொல்லுவான். என்ன தெரியுமா பழமொழி சொல்லுவான்? பிறந்தது ரெக்க முளைக்குது, ரெக்க முளைச்சதும் சாக போகுதுன்னா. சாகிறதுக்காகவே ரெக்க முளைக்கும் அதுக்கு. இப்படி நான்கு வழிகளில் இந்த உயிர் இந்த உலகத்திற்கு வருகிறது. ஆனால் உயிர் இந்த உலகத்தை விட்டு எல்லா பாதைகளிலும் போகிறது. எந்த பாதையில் போகிறது என்று நீங்கள் கண்டறியவே முடியாது. யாருக்கு எப்போது தெரியாது. இது ரொம்ப சிறிய உடம்பு. காலத்தருமன் வெட்டும் கட்டை, சதுர்முக திருமன் தைக்கும் சட்டை. பட்டினத்தார் பாடுறார், ஓட்டை வீடு ஒன்பது வாசல். நான் இதை விட உங்களுக்கு அழகிய உதாரணம் சொல்கிறேன். நான் படித்த புத்தகங்களிலே இருந்து சொல்கிறேன். உலகத்தில் எல்லா இலக்கியங்களும் மரணத்திற்கு அழுகிறது. உலகத்தின் எல்லா இலக்கியங்களும் மரணத்தை கண்டு அஞ்சுகிறது. உலகத்தின் எல்லா இலக்கியங்களிலும் மரணம் துன்பமாக பேசப்படுகிறது. ஆனால் உலகத்திலேயே மரணத்தை பெருமை என்று பாடியவர்கள் தமிழன் மட்டும்தான்.
யார் இறந்தாலும் நான் அடிக்கடி எல்லா கூட்டத்திலையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், யார் போனாலும் சரிதான். எனக்கு இன்னைக்கு பேசுனவங்க சொன்னாங்க, பாரதி கிருஷ்ணகுமார் எழுத்தாளர், பேச்சாளர், ஆவணப்பட தயாரிப்பாளர், எல்லாம் சரிதான். இது இருக்க வரைக்கும் தான். ஆமாம், எந்த அடப்பும் இல்லாமல் ஒரு காற்று ஓடிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? எந்த அடப்பும் இல்லாமல், யாரும் பிடிச்சி வைக்காம, யாரும் மூடி வைக்காம ஒரு கையளவு காத்து இங்கேக்கும் இங்கேக்கும் ஓடிக்கிட்டே இருக்கு, வெளியே போகாம. ஆமா, நீ எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அது வெளியே போகணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா அப்புறம் நீங்க என்ன, அவ்வளவுதான். பூச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஊர் பாஷையில் சொல்லுவோம், பூச்சுன்னு வச்சுக்கோங்க. இது நான் பேசி முடிச்ச பிறகு நீங்க பேசுங்க, நான் கேட்டுக்கிறேன். என்ன அசம்பிளியா உரையாடலுக்கு? பூச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் பேர் இருக்கா? நீங்க சொல்லிட்டாங்க பாரதி கிருஷ்ணகுமார், ரைட்டு. நின்று வச்சுன்னா எடுத்துன்னு போகும்போது என்ன சொல்லுவாங்க? சொல்லுங்க. நான் தான் பேச, நீங்க பேச மாட்டீங்களா? எடுத்துட்டு போகும்போது பாரதி கிருஷ்ணகுமார் போறான்னு யாராவது சொல்லுவாங்களா? பாடி. ஆமாம், பாடி தான் அது. நீ நீ சம்பாதிச்ச பேராக இருந்தாலும் சரிதான், உங்கள் அப்பா ஆத்தா வச்ச பேராக இருந்தாலும் சரிதான், உன் கூட இருக்கவங்களாம் சேர்ந்து வச்ச பேராக இருந்தாலும் சரிதான், நீயே காசு கொடுத்து வாங்கி வச்சுக்கிட்ட பேராக இருந்தாலும் சரிதான், செத்த உடனேயே வச்ச பேரு போயிடும். பட்டினத்து சுவாமிகள் பாடினார், பேர்தனை இழந்து முடிஞ்சிச்சு, செத்த உடனே பேர் போயிடும். பேர்தனை இழந்து பிணமென்று பேரிட்டு சூரியங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரில் மூழ்கி நினைப்பொழிந்தாரே என்று பாடினார். அதை விட இன்னொன்று அழகா பாடினார். ஆமா, செத்து போனவனை சுத்தி உட்கார்ந்து அழுகிறவனை பார்த்து பட்டினத்தார் போகும்போது பாடிட்டே போனார். சாம்பினந்தன்னை சுற்றி இனி போம்பினங்கள் அழுகுதுன்னு போயிட்டார். ஆமா, செத்து போன பணத்தை சுற்றி உட்கார்ந்து அழுகிறது பூரா என்ன, இனிமே அடுத்து போக போற சாம்பினங்கள் தன்னை சுற்றி இனி போம்பினங்கள் கத்தும் கதை என்ன கட்சியே கம்பெனின்னு பாடிட்டு போயிட்டார் பட்டினத்து சுவாமிகள். நம்ம செத்த பிறகு என்ன சொல்லுவாங்க, என்ன பேசுவாங்க, நமக்கு தெரிய போதா? ஆனா தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கா? நான் வேணா சொல்லித்தரேன் உங்களுக்கு, எனக்கு தெரியும். அது நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க செய்த சேவைகளை கொஞ்சம் பேசுவாங்க, அவங்கவுங்க செய்த தவறுகளை பேசுவாங்க, அவங்கவுங்க பெருமைகளை பேசுவாங்க. இது இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, நேற்று பேசிக்கிட்டு இருந்தாருன்னா, நேற்று உயிரோடு இருந்தார், பேசிக்கிட்டு இருந்தார், இன்னைக்கு இல்லை போயிட்டாரு, என்ன என்ன பேசுகிறாங்கலாம் இல்லை. நான் தம்பிகிட்ட கூட சொன்னேன், கட்டாயமாக ஒன்று பேசுவாங்க.
யார் போனாலும் எத்தனை மணிக்குன்னு கேட்பான். கேட்பானா இல்லையா? எத்தனை மணிக்குன்னு கேட்ட உடனே அது அது எல்லாருக்கும் நம்ம ரெண்டு மணிக்குன்னு மத்தியானம். ஏன் சாப்பாட்டு நேரத்துக்கு எடுக்கிறாங்க, கொஞ்சம் தள்ளி நாலு மணிக்கு எடுக்கக்கூடாது அப்படின்வான். இறந்த பிணத்திற்கு செய்கிற மரியாதையை பார்த்து விட்டு ஒரு கவிஞன் சொன்னான், ஏ மூட பிணமே, உனக்கு மாலைகள் சூட்டுவதும் உனக்கு பன்னீர் தெளிப்பதும் உனக்கு வாசனை திரவியத்தால் உன்னை குளிப்பாட்டுவதும் உன் தலைமாட்டில் பத்தி பொருத்தி வைப்பதும் வேறு எதற்காகவும் அல்ல, உன்னிலிருந்து வரும் துர்நாற்றம் உயிரோடு இருக்கிற தன்னைக்கு பாதிக்கக்கூடாது என்பதில் உயிரோடு இருக்கிறவன் எவ்வளவு அக்கறையாக இருக்கிறான் என்று தெரிந்து கொள் என்று சொன்னான். இப்ப தூங்கையிலே வாங்குகிற மூச்சு சுழி மாறி போனாலும் போச்சு. இவ்வளவு சிறிய வாழ்க்கை, எந்தேனும் ஒரு நாள் வரப்போகிறது மரணம், அதை மாற்றவே முடியாது, வெல்லவே முடியாது. அப்படியானால் நீர்க்குமிழி போன்ற இந்த சிறிய வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக வாழ்வது எப்படி? பிறருக்கு உதவும் விதத்தில் வாழ்வது எப்படி? குறைந்தபட்சம் நமக்கு பயனுள்ளதாக அந்த வாழ்க்கையை வாழ்வது எப்படி? நண்பர்களே, மரணத்தை யாராலும் தடுக்க முடியாது. இந்த உலகத்திற்கு உயிர்கள் ஒரு நொடியில் நான்கு உயிர்கள் வருகிறது என்று சொன்னேன் பாருங்கள். நான்கு பாதையில் வருகிறது. நான்கு பாதையில் உயிர்கள் இந்த உலகத்திற்கு வருகிறது. ஒன்று கர்ப்பப்பையிலே இருந்து வருகிறது. அது விலங்கின் கர்ப்பப்பையாக இருக்கலாம், தாயின் கர்ப்பப்பையாக இருக்கலாம். அது சில வாரமாக இருக்கலாம், சில மாதமாக இருக்கலாம். ஆனால் ஒரு வயிற்றிலே இருக்கிற ஒரு கர்ப்பப்பையிலே இருந்து அதில் கருவாகி உருவாகி உயிராகி வருவது ஒரு முறை. கற்பையிலே இருந்து வருகிறது, உலகத்திற்கு உயிர் வருவது ஒரு வழி. இன்னொரு வழி முட்டையிலிருந்து வருவது. ஒரு ஓட்டிற்குள் திரவமாக இருந்து திரவம் பிறகு கருவாகி உருவாகி உயிராகி ஓட்டை திறந்து கொண்டு வருகிறது. இது இரண்டாவது முறை. மூன்று, தாவரங்கள் விதை விதையாக இருந்து மண்ணில் விழுந்து மண் தின்று மண்ணை தான் தின்று வெடித்து மண்ணை பிளந்து வெளியேறி வருகிறது. இந்த உலகத்தில் நாம் பார்க்கிற எல்லா தாவரங்களும் மண்ணிலே இருந்து விதையாக வந்தவை, விதையிலே இருந்து வந்தவை. நான்காவதாக ஒன்று இருக்கிறது, கருப்பையிலும் இல்லாமல் முட்டையிலும் இல்லாமல் மண்ணிலும் இல்லாமல் உயிர் பெற்று வருவதும் அது பூமியின் சூட்டில் பிறக்கும் உயிர்கள். மிகச் சரியான அழகிய உதாரணம் ஈசல்.
ஈசல் முட்டையில் பிறப்பதில்லை, ஈசை ஈசலுக்கு விதை இல்லை. மழை பெய்த மாத்திரத்திலேயே மண்ணின் சூட்டில் ஈசல் பிறக்கும். பிறந்த ஈசல் பிறந்த பன்னிரண்டு மணி நேரத்திற்குள் இறந்துவிடும். கிராமத்தில் பழமொழி சொல்லுவான். என்ன தெரியுமா பழமொழி சொல்லுவான்? பிறந்தது ரெக்கம் முளைக்குது, ரெக்கம் முளைச்சதும் சாக போகுதுன்னா. சாகிறதுக்காகவே ரெக்கம் முளைக்கும் அதுக்கு. இப்படி நான்கு வழிகளில் இந்த உயிர் இந்த உலகத்திற்கு வருகிறது. ஆனால் உயிர் இந்த உலகத்தை விட்டு எல்லா பாதைகளிலும் போகிறது. எந்த பாதையில் போகிறது என்று நீங்கள் கண்டறியவே முடியாது. யாருக்கு எப்போது தெரியாது. இது ரொம்ப சிறிய உடம்பு. காலத்தருமன் வெட்டும் கட்டை, சதுர்முக திருமன் தைக்கும் சட்டை. பட்டினத்தார் பாடுறார், ஓட்டை வீடு ஒன்பது வாசல். நான் இதை விட உங்களுக்கு அழகிய உதாரணம் சொல்கிறேன். நான் படித்த புத்தகங்களிலே இருந்து சொல்கிறேன். உலகத்தில் எல்லா இலக்கியங்களும் மரணத்திற்கு அழுகிறது. உலகத்தின் எல்லா இலக்கியங்களும் மரணத்தை கண்டு அஞ்சுகிறது. உலகத்தின் எல்லா இலக்கியங்களிலும் மரணம் துன்பமாக பேசப்படுகிறது. ஆனால் உலகத்திலேயே மரணத்தை பெருமை என்று பாடியவர்கள் தமிழன் மட்டும்தான். தமிழன் மட்டும்தான். அது என்ன சொன்னான்? நேற்றிருந்தார் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து உலகுன்றான். நேற்று இருந்தார் இன்று இல்லை என்பது துக்கம் இல்லை, பெருமை. அதுவும் எப்படி? உறங்குவது போலும் சாக்காடு. தினசரி உறங்க போகிறாய் இல்லையா, அது வாழ்கிற போதே தூக்கத்தில் நடக்கிற மரணம்ங்கிறான். விழிக்கிறாய் இல்லையா, அது வாழ்கிற போதே நீ வாழ்வதற்கான அறிகுறி என்கிறான். எப்படி தூங்கினால் இறந்து போகிறாயோ, உறக்கம் மரணம், விழித்தல் பிறப்பு, உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. யார்? வள்ளுவன் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. நேற்று இருந்தார் இன்று இல்லை, நெருநல் உளரொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. மரணம் துக்கம் இல்லை. ஒரு ராஜா, ஆனால் அது எப்ப துக்கமாகுது? என்ன இப்படி சொல்லிட்டீங்க? எப்ப துக்கம் துக்கம் ஆகும்? எப்ப ஆகும்? ஒரு ராஜா போய் ஒரு துறவியை தேடி போனான். மந்திரி சொன்னான், பக்கத்து காட்டில் ஒரு துறவி வந்திருக்காரு, அவர் மக்களுக்கெல்லாம் நல்லா வரம் கொடுக்குறாரு. ராஜா நேராக போனான், போய் கும்பிட்டான். நான் அரசன். சரி, என்ன வேண்டும்? ஏதாவது வரம் கொடுங்க அப்படின்னா. துறவி மேலே எங்களையும் பார்த்தார். உன் தகப்பன் முதலில் சாவான், அதற்கு பிறகு நீ சாவாய், அதற்கு பிறகு உன் மகன் சாவான்னு சொன்னான். யாரு? யார் சொன்னது? துறவி. இப்ப ராஜாவுக்கு கோபம் வருமா வராதா? வருமா வராதான்னு சொல்லுங்க. ராஜா கோபம் வந்துருச்சு. ஏன் வரம் கேட்டேன், ஒரு பெரிய மனுஷன் உன்னை தேடி வந்து வரம் கேட்கன்னு கேட்டா உங்க அப்பன் சாவான் நீ சாவ உன் மகன் சாவான்னு சொல்றியே, இதுக்கு பேர் வரமான்னு கேட்டபோது முனிவன் சொன்னான், திரும்ப நான் கொடுத்த வரத்தை யோசித்து பார். முதலில் உன் தகப்பன் சாவான், பிறகு நீ சாவாய், பிறகு உன் மகன் சாவான் என்றால் உன் குடும்பத்தில் மரணம் வரிசை தப்பி வராது. சரியா? நீ இருக்கும் போதே உன் குழந்தை செத்து போக மாட்டான். உன் தந்தை உயிரோடு இருக்கும் போதே நீ இறந்து புத்திர சோகத்தை உன் தந்தைக்கு கொடுக்க மாட்டாய். உன் குடும்பத்தில் மரணம் வரிசையாக வயதின் அடிப்படையில் மூப்பின் அடிப்படையில் வரும். முதலில் உன் தந்தை போவான், பிறகு நீ போவாய், பிறகு உன் மகன் போவான் என்றால் அது வரமா சாபமா? வரம். நண்பர்களே, மரணம் துன்பம் அல்ல, வரிசை தப்பிய மரணம் துன்பம். வரிசை தப்பிய மரணம் துன்பம். வரிசை தப்பிய மரணத்தையும் எதிர்கொள்ள முடியுமா? முடியும். எதிர்கொண்டவர்கள் உண்டா? உண்டு. அறிவு இருந்தால், வாசிப்பு இருந்தால் மனிதர்களால் மரணத்தை எதிர்கொள்ள முடியுமா? முடியும். அப்படி எதிர்கொண்டவர்கள் உலக வரலாற்றிலே உண்டா? உண்டு. எல்லா மரணமும் ஒன்றில்லை, எல்லார் மரணமும் ஒன்றில்லை. நான் இறக்கப் போவதை அறிந்து கொண்டான் ஒருவன். ஒரு புத்தகம் தான் இதை பேசுகிறது. கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி. பாருங்க, எழுத்து இருந்தால், புத்தகம் இருந்தால் இறந்த காலத்திற்கு எவ்வளவு எளிதாக போக முடிகிறது என்று பாருங்கள். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி என்ன நடந்தது என்பதை ஒருவன் எழுதி வைத்திருக்கிறான். மொழி இருப்பதாலே தான் உனக்கும் எனக்கும் இறந்த காலம். மொழி இல்லாவிட்டால் நமக்கு இறந்த காலமே கிடையாது. யாரவன்? சாக்ரட்டிஸ், உலகின் மாபெரும் தத்துவ அறிஞன். நீ ஆச்சரியம் பாருங்கள், தன் வாழ்நாளில் சாக்ரடீஸ் ஒரு வரி கூட கையால் எழுதியதில்லை. ஒரு வரி கையால் எழுதியதில்லை. ஆனால் தத்துவமாக சாக்ரடீஸ் சொன்ன வார்த்தைகளை அவனது சீடர்கள் கேட்டு வைத்திருந்து எழுதி வைத்தார்கள்.
எண்பது ஆண்டுகள் வாழ்ந்த புத்தன், சித்தார்த்த கௌதம புத்தன் தன் கையால் ஒரு வரி எழுதியது கிடையாது. ஆனால் புத்தன் பேசியதை எல்லாம் அவன் சீடர்கள் அருகிருந்து கேட்டு புத்தகங்களில் எழுதி வைத்தார்கள். புத்தனின் கருத்துக்கள் அடங்கிய அகமே புத்தகம். ஆமா, புத்தக என்றால் அதுதான் அர்த்தம். முதல்ல புத்தனின் கருத்துக்கள் தான் எழுதப்பட்டுச்சு. இலக்கியம் இருக்குல்ல, அப்படின்னா என்ன பொருள்? இந்த உலகத்திலேயே எழுதுவதற்கு தேவையான பொருள் என்ன? காகிதம். காகிதம் எப்போது கண்டுபிடிக்கப்பட்டது? கிபி மூன்றாம் நூற்றாண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. முதலில் கண்டுபிடித்தது யார்? சீனர்கள். அதை யாருக்கும் தெரியாமல் ஒழித்து வைத்தார்கள் சீனர்கள், கொரோனாவை ஒழிச்சு வச்சது மாதிரி. கிபி எட்டாம் நூற்றாண்டு வரையில் சீனர்களை தவிர வேறு யாருக்கும் காகிதம் தயாரிக்க தெரியாது. சீனாவிற்கு வணிகம் செய்ய போன அராபியர்கள் காகிதம் செய்யும் முறையை கண்டு வந்து உலகத்திற்கு கற்றுக் கொடுத்தார்கள். பிறகு எட்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு பத்தாம் நூற்றாண்டில் பதினெண்டாம் நூற்றாண்டில் ஐரோப்பாவில் காகிதம் வந்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்கள் வருகிற வரையில் அல்லது பதினெட்டாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்கள் வருகிற வரையில் தமிழர்கள் எழுதுவதற்கு காகிதத்தை பயன்படுத்தவில்லை. ஆனால் உலகத்தில் யாருமே பயன்படுத்தாத ஒன்றை தமிழர்கள் பயன்படுத்தினார்கள். அது என்ன? உறக்க சொல்லுங்கள். ஓலைச்சுவடிகள். ஓலையிலே தமிழர்கள் எழுதினார்கள். எந்த ஓலை? பனை ஓலை. பனை ஓலையில் எழுதினால் அது எழுத்து நிற்கும் என்று கண்டுபிடித்தவன் யார்? தமிழன். அது மட்டுமில்லை, பனை ஓலையில் ஓரத்தில் எழுதினால் பனை ஓலையினுடைய ஓரப்பகுதிகள் வெப்ப காலத்தில் வெடிக்கும். ஒரு பனை மட்டை கீழே கிடந்துச்சுன்னா வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஓரம் பூரா வெடிச்சு கிடக்கும். எனவே ஓரமான பகுதிகளை எழுதுவதற்கு பயன்படுத்த மாட்டார்கள். எந்த பகுதியை பயன்படுத்துவார்கள்? நடுவில் நரம்பு ஓடுது பாருங்க, ஒரு நரம்பு. அந்த நரம்புக்கு இடதுபுறமும் வலதுபுறமும் இருக்கிற பகுதியை வெட்டி அதை பயன்படுத்தி அதை எழுதுவதற்கு பயன்படுத்துவார்கள். பனை ஓலையின் மையத்தில் ஓடுகிற நரம்புக்கு இடதுபுறமும் வலதுபுறமும் இருக்கிற பகுதிக்கு தமிழில் பெயர் இலக்கு. இலக்கில் எழுதப்பட்ட இயமே இலக்கியம்.
நெடுநீர் மறவி மழுதியில் நான்கும் கெடுநீரார் காமக் கலன் முயூவ விளக்க உரை. காலம் நீட்டித்தல், சோம்பல், மறதி, அளவு மீறிய தூக்கம் ஆகிய இந்நான்கும் கெடுகின்ற இயல்புடையவர் விரும்பி ஏறும் மரக்கலமாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காலம் தாழ்த்தி செய்வது, மறதி, சோம்பல், ஓயா தூக்கம் இவை நான்கும் அழிவை நாடுவார் விரும்பி ஏறும் சிறு படகாகும். கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்துதல், மறதி, சோம்பல், அளவுக்கு மீறிய தூக்கம் ஆகிய நான்கும் கெடுகின்ற ஒருவர் விரும்பி ஏறும் தோணிகளாம். நெடுநீர் மறவி மழுதியில் நான்கும் கெடுநீரார் காமக் கலன் முயூவ விளக்க உரை. காலம் நீட்டித்தல், சோம்பல், மறதி, அளவு மீறிய தூக்கம் ஆகிய இந்நான்கும் கெடுகின்ற இயல்புடையவர் விரும்பி ஏறும் மரக்கலமாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காலம் தாழ்த்தி செய்வது, மறதி, சோம்பல், ஓயா தூக்கம் இவை நான்கும் அழிவை நாடுவார் விரும்பி ஏறும் சிறு படகாகும். கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்துதல், மறதி, சோம்பல், அளவுக்கு மீறிய தூக்கம் ஆகிய நான்கும் கெடுகின்ற ஒருவர் விரும்பி ஏறும் தோணிகளாம். நெடுநீர் மறவி மழுதியில் நான்கும் கெடுநீரார் காமக் கலன் முயூவ விளக்க உரை. காலம் நீட்டித்தல், சோம்பல், மறதி, அளவு மீறிய தூக்கம் ஆகிய இந்நான்கும் கெடுகின்ற இயல்புடையவர் விரும்பி ஏறும் மரக்கலமாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காலம் தாழ்த்தி செய்வது, மறதி, சோம்பல், ஓயா தூக்கம் இவை நான்கும் அழிவை நாடுவார் விரும்பி ஏறும் சிறு படகாகும். கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்துதல், மறதி, சோம்பல், அளவுக்கு மீறிய தூக்கம் ஆகிய நான்கும் கெடுகின்ற ஒருவர் விரும்பி ஏறும் தோணிகளாம். நெடுநீர் மறவி மழுதியில் நான்கும் கெடுநீரார் காமக் கலன் முயூவ விளக்க உரை. காலம் நீட்டித்தல், சோம்பல், மறதி, அளவு மீறிய தூக்கம் ஆகிய இந்நான்கும் கெடுகின்ற இயல்புடையவர் விரும்பி ஏறும் மரக்கலமாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காலம் தாழ்த்தி செய்வது, மறதி, சோம்பல், ஓயா தூக்கம் இவை நான்கும் அழிவை நாடுவார் விரும்பி ஏறும் சிறு படகாகும். கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்துதல், மறதி, சோம்பல், அளவுக்கு மீறிய தூக்கம் ஆகிய நான்கும் கெடுகின்ற ஒருவர் விரும்பி ஏறும் தோணிகளாம். நெடுநீர் மறவி மழுதியில் நான்கும் கெடுநீரார் காமக் கலன் முயூவ விளக்க உரை. காலம் நீட்டித்தல், சோம்பல், மறதி, அளவு மீறிய தூக்கம் ஆகிய இந்நான்கும் கெடுகின்ற இயல்புடையவர் விரும்பி ஏறும் மரக்கலமாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காலம் தாழ்த்தி செய்வது, மறதி, சோம்பல், ஓயா தூக்கம் இவை நான்கும் அழிவை நாடுவார் விரும்பி ஏறும் சிறு படகாகும்.
கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்துதல், மறதி, சோம்பல், அளவுக்கு மீறிய தூக்கம் ஆகிய நான்கும் கெடுகின்ற ஒருவர் விரும்பி ஏறும் தோணிகளாம். நெடுநீர் மறவி மழுதியில் நான்கும் கெடுநீரார் காமக் கலன் முயூவ விளக்க உரை. காலம் நீட்டித்தல், சோம்பல், மறதி, அளவு மீறிய தூக்கம் ஆகிய இந்நான்கும் கெடுகின்ற இயல்புடையவர் விரும்பி ஏறும் மரக்கலமாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காலம் தாழ்த்தி செய்வது, மறதி, சோம்பல், ஓயா தூக்கம் இவை நான்கும் அழிவை நாடுவார் விரும்பி ஏறும் சிறு படகாகும். கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்துதல், மறதி, சோம்பல், அளவுக்கு மீறிய தூக்கம் ஆகிய நான்கும் கெடுகின்ற ஒருவர் விரும்பி ஏறும் தோணிகளாம். நெடுநீர் மறவி மழுதியில் நான்கும் கெடுநீரார் காமக் கலன் முயூவ விளக்க உரை. காலம் நீட்டித்தல், சோம்பல், மறதி, அளவு மீறிய தூக்கம் ஆகிய இந்நான்கும் கெடுகின்ற இயல்புடையவர் விரும்பி ஏறும் மரக்கலமாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காலம் தாழ்த்தி செய்வது, மறதி, சோம்பல், ஓயா தூக்கம் இவை நான்கும் அழிவை நாடுவார் விரும்பி ஏறும் சிறு படகாகும். கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்துதல், மறதி, சோம்பல், அளவுக்கு மீறிய தூக்கம் ஆகிய நான்கும் கெடுகின்ற ஒருவர் விரும்பி ஏறும் தோணிகளாம். நெடுநீர் மறவி மழுதியில் நான்கும் கெடுநீரார் காமக் கலன் முயூவ விளக்க உரை. காலம் நீட்டித்தல், சோம்பல், மறதி, அளவு மீறிய தூக்கம் ஆகிய இந்நான்கும் கெடுகின்ற இயல்புடையவர் விரும்பி ஏறும் மரக்கலமாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காலம் தாழ்த்தி செய்வது, மறதி, சோம்பல், ஓயா தூக்கம் இவை நான்கும் அழிவை நாடுவார் விரும்பி ஏறும் சிறு படகாகும். கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்துதல், மறதி, சோம்பல், அளவுக்கு மீறிய தூக்கம் ஆகிய நான்கும் கெடுகின்ற ஒருவர் விரும்பி ஏறும் தோணிகளாம். நெடுநீர் மறவி மழுதியில் நான்கும் கெடுநீரார் காமக் கலன் முயூவ விளக்க உரை. காலம் நீட்டித்தல், சோம்பல், மறதி, அளவு மீறிய தூக்கம் ஆகிய இந்நான்கும் கெடுகின்ற இயல்புடையவர் விரும்பி ஏறும் மரக்கலமாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காலம் தாழ்த்தி செய்வது, மறதி, சோம்பல், ஓயா தூக்கம் இவை நான்கும் அழிவை நாடுவார் விரும்பி ஏறும் சிறு படகாகும். கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்துதல், மறதி, சோம்பல், அளவுக்கு மீறிய தூக்கம் ஆகிய நான்கும் கெடுகின்ற ஒருவர் விரும்பி ஏறும் தோணிகளாம். நெடுநீர் மறவி மழுதியில் நான்கும் கெடுநீரார் காமக் கலன் முயூவ விளக்க உரை. காலம் நீட்டித்தல், சோம்பல், மறதி, அளவு மீறிய தூக்கம் ஆகிய இந்நான்கும் கெடுகின்ற இயல்புடையவர் விரும்பி ஏறும் மரக்கலமாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காலம் தாழ்த்தி செய்வது, மறதி, சோம்பல், ஓயா தூக்கம் இவை நான்கும் அழிவை நாடுவார் விரும்பி ஏறும் சிறு படகாகும்.
கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்துதல், மறதி, சோம்பல், அளவுக்கு மீறிய தூக்கம் ஆகிய நான்கும் கெடுகின்ற ஒருவர் விரும்பி ஏறும் தோணிகளாம்.